ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கான பார்ட் சிக்ஸ் வீடியோ தான். இந்த பார்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது பத்தாம் வகுப்பு தமிழில் உள்ள இயல் ஆறு, இயல் ஆறில் உள்ள ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ரிவிஷன் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இதை கேட்டாலே வந்து போதும். ஆல்ரெடி வந்து நம்ம ஐந்து இயல் வரைக்கும் நம்ம போட்டிருப்போம். அதை வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டோடைய லிங்க்கும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பிளேலிஸ்ட்டோடைய லிங்க் அண்ட் ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து தரேன். கண்டிப்பாக வந்து அதை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு எக்ஸாமில் இது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம நிறைய வந்து நம்ம படிச்சிருப்போம் போன வருஷம். இந்த வருஷம் வந்து நம்ம ரிவைஸ் தான் வந்து பண்ணிட்டு போய் எழுத போகிறோம். So all the best. எந்த பாயிண்ட்டுமே வந்து மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வந்து கேளுங்க. கரகம் என்னும் பித்தளை செம்பையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கு ஏற்ப ஆடுவது கரகாட்டம். கரகாட்டம், கரகம், கும்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க கரகாட்டத்தை. ரெண்டு பேர் இருக்குது கரகாட்டத்துக்கு, கரகம், கும்பாட்டம். கரகச் செம்பில் எதை வந்து நிரப்புவாங்கன்னு பார்த்தோன்னா மணலையும் பச்சரிசி, மணல் இல்லை பச்சரிசி ஏதாவது ஒன்று வந்து கரக செம்பில் நிரப்பிக்குவாங்க. கரகாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டு இசைக்கின்றனர்? கரகாட்டத்தில் என்னென்ன இசைக்கருவிகள்? நையாண்டி, நையாண்டி மேல இசை, நாதஸ்வரம், தவில், பம்பை இதெல்லாம் தான். நீரற வரியா கரகத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். இதில் கரகத்துன்னு வருது இல்லைங்களா? கரகம் என்ற சொல் வந்து இதில் வந்திருக்கு. அப்போ இது இது எந்த நூலில் இருக்குன்னா புறநானூரில் இருக்குது. நீரற வரியா கரகத்து, புறநானூறு. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் எத்தனை வகை ஆடல்கள்னு கூட கேட்பாங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். பதினோரு வகை ஆடல்கள் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது. மாதவி ஆடினது பதினோரு வகை ஆடல்கள், அதில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது. கரகாட்டத்துக்கு அடிப்படையாக கருதப்படுவது குடக்கூத்து. கரகாட்டத்துக்கு அடிப்படை என்னது? குர குடக்கூத்து. தமிழகத்தில் கரகாட்டம் நடைபெறும் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. தமிழகத்தில் கரகாட்டம் நடைபெறும் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. மயில் வடிவுள்ள கூட்டுக்குள் ஒருவர் தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்திற்கேற்ப ஆடும் ஆட்டம் தான் மயிலாட்டம் சொல்லுவோம். மயில் வடிவம் உள்ள கூட்டுக்குள்ள மறைஞ்சிட்டு ஆடுறாரு இல்லையா, அது மயிலாட்டம். காலில் கட்டப்பட்டுள்ள சலங்கை ஒலிக்க மயிலின் அசைவுகளை ஆடி காட்டும் ஆட்டம் மயிலாட்டம். கரகாட்டத்தினுடைய துணையாட்டமும் இந்த மயிலாட்டம் தான். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் அப்படின்னு பொருள். காவடி அமைப்புக்கு ஏற்ப எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? மச்சக்காவடி, சர்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி. புலம்பெயர் தமிழர் வாழும் இலங்கை, மலேசியா நாடுகள்லையும் காவடி ஆட்டம் ஆடப்படுது. இலங்கையிலையும் மலேசியாவிலும் கூட காவடி ஆட்டம் ஆடப்படுது. ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஆடும் குழு ஆட்டம் ஒயிலாட்டம். ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஆடும் குழு ஆட்டம் தான் ஒயிலாட்டம். ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசை கருவிகள் பயன்படுத்தப்படுதுன்னா தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு. தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு இதெல்லாம் தான் வந்து ஒயிலாட்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் தேவராட்டம். ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம் தேவராட்டம். உருமி என பொதுவாக அழைக்கப்படும் தேவ துந்துபி தேவராட்டத்துக்கு உரிய இசைக்கருவி. எந்த ஆட்டம் வேட்டி கட்டியும் தலையிலும் இடையிலும் சிறு துணி கட்டியும் கால்களில் சலங்கை அணிந்தும் எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகிறது? தேவராட்டம். தேவராட்டத்தில் பெரும்பான்மையாக எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபாக உள்ளது. எட்டுலேருந்து பதிமூணு கலைஞர்கள் வந்து கலந்துக்கலாம் தேவராட்டத்தில். தேவராட்டம் குறிப்பாக சடங்கு சார்பாக ஆடப்படுகிறது. தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற கலை தான் சேவையாட்டம். சேவையாட்டம் சேவையாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகளை இசைத்து கொண்டு ஆடுறாங்கன்னா சேவை பலகை, சேமக்களம், ஜால்ரா. இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்தப்படுவது சேவையாட்டம். போலச் செய்தல் என்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் ஒன்று பொய்க்கால் குதிரை ஆட்டம். பொய்க்கால் குதிரை ஆட்டம். அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் ஆட்டம் பொய்க்கால் குதிரை ஆட்டம். பொய்க்கால் குதிரை ஆட்டம் என்னென்ன பெயர்களில் அழைக்கப்படுகிறது? புரவி நாட்டியம், புரவி ஆட்டம். பொய்க்கால் குதிரை ஆட்டம் யாருடைய காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது? மராட்டியர் காலத்தில் தான் வந்து பொய்க்கால் குதிரை ஆட்டம் தஞ்சைக்கு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. எந்த ஆட்டத்திற்கு பாடல்கள் பயன்படுத்தப்படுவதில்லை? பொய்க்கால் குதிரை ஆட்டத்துக்கு பாடல்கள் எதுவும் பயன்படுத்த மாட்டாங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கச்சி கொடின்னு சொல்லுவாங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை ராஜஸ்தானில் கச்சி கொடி. பொய்க்கால் குதிரை ஆட்டம் கேரளாவில் எப்படி சொல்லுவாங்கன்னா குதிரை களி, குதிரை களி. தப்பு என்ற தோற்கருவியை இசைத்து கொண்டே அதன் இசைக்கு ஏற்ப ஆடுகின்ற நிகழ்கலை தப்பாட்டம். தப்பாட்டத்தினுடைய வேறு பெயர்கள் தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு. வட்ட வடிவமாக அமைந்துள்ள அகன்ற தோற்கருவியின் பெயர் தான் தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பாட்டம் எந்த நிகழ்ச்சியில் ஆடப்படுதுன்னா கோயில் திருவிழாவில், திருமணம், இறப்பு, விழிப்புணர்வு முகாம்லலாம் தப்பாட்டத்தை ஆடுவாங்க. தப் தப் என்று ஒலிப்பதால் அந்த ஒலியின் அடியாக தப்பு அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. தக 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 க தந்தத்த தந்தக்க என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பாட்டமும் பெருக என்ற பாடல் வரியை பாடியவர் அருணகிரிநாதர். தக தக தகக தந்தத்த தக தக தக்க தந்தத்த தந்தக்க இந்த மாதிரி வரும். அது வந்து அருணகிரிநாதர். ஒரு ரெண்டு டைம் படித்து பார்த்துக்கோங்க. திருப்புகழ் என்ற நூலின் ஆசிரியர் அருணகிரிநாதர். திருப்புகழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அருணகிரிநாதர். தப்பு பறை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் தாளக்கருவி பறை. தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்களில் ஒன்றாக இடம்பெறுவது பறை. தொல்காப்பியம் கூறப்படக்கூடிய கருப்பொருள்களில் ஒன்று தான் பறை. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலைகளை கலையாக திகழ்வது புலியாட்டம். தமிழ் மக்களின் வீர வீரத்தை சொல்லக்கூடிய கலை தான் புலியாட்டம். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டம் புலியாட்டம். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டம் புலியாட்டம். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையே தெருக்கூத்து. திறந்த வெளியை ஆடுகளமாக்கி ஆடை அணி ஒப்பனைகளுடன் வெளிப்படு வெளிப்படுத்தப்படுவது தெருக்கூத்து. ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்குவது தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இருப்பது தெருக்கூத்து. தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் நா. முத்துசாமி. நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி. தமிழ்நாட்டின் வழிவழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர் தான் நா. முத்துசாமி அவர்கள். நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர் நா. முத்துசாமி. நா. முத்துசாமியுடைய சிறப்பு பெயர் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி. யாருடைய நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின? நா. முத்துசாமியோடைய நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பற்றி தான் பேசியிருப்பாங்க. தமிழகத்தில், அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகினுடைய பல்வேறு நகரங்கள்லையும் யாருடைய நாடகங்கள் நடத்தப்பட்டதுன்னா இவர் நா. முத்துசாமி அவர்களுடைய நாடகங்கள் தான். நா. முத்துசாமி பெற்ற விருதுகள்: இந்திய அரசின் தாமரை திரு விருது, தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது. இது ரெண்டும் அவர் வாங்கின விருதுகள். தெருக்கூத்து வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது. அர்ஜுனன் தபசு என்பது மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக உள்ளது. தோலால் ஆன பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலை தோற்பாவை கூத்து. எதில் பாவையின் அசைவு, உரையாடல், இசை ஆகியவற்றோடு ஒலியும் முதன்மை பெறுகிறது தோற்பாவை கூத்துல. எந்த நூலில் மரப்பாவை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? திருக்குறளில் தான் மரப்பாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. எந்த நூலில் தோற்பாவை கூத்து பற்றிய செய்திகளை காண முடிகிறது? தோற்பாவைனா அது திருவாசகத்திலையும் பட்டினத்தாருடைய பாடல்லையும் தான் காண முடியும். ஊர் ஊராக சென்று நிகழ்த்துகிற கூட்டு குடும்ப கலையாக விளங்குவது தோற்பாவை கூத்து. தோற்பாவை கூத்து என்னவாக மாற்றம் பெற்றுள்ளதுன்னா கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் பெற்றிருக்கு. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள தெருவிற்கு எந்த மன்னருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? ராசராச சோழன். ராசராச சோழன் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட சிறப்புகளை எதில் கூறப்பட்டுள்ளது? ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் சொல்லியிருப்பாங்க. இந்த பூவை தொடுப்பது எப்படி என்ற கவிதையை இயற்றியவர் உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி.
வாசலில் மரணம் நிற்பதறிந்ததும் வருந்தாமல் சிரிக்கும் இந்த பூவை எப்படி தொடுக்க என்ற கவிதையை இயற்றியவர் உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி மதுரை மாவட்டத்தில் பிறந்தவங்க. உமா மகேஸ்வரி தற்போது தேனி மாவட்டத்தில் உள்ள ஆண்டிப்பட்டியில் வாழ்ந்துட்டு வராங்க. உமா மகேஸ்வரியோடைய கவிதை தொகுதிகள் நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை. உமா மகேஸ்வரியின் பன்முகத்திறன்கள் கவிதை, சிறுகதை, புதினம் எழுதுறது. பூத்தொடுத்தல் என்ற கவிதையை எழுதியவர் உமா மகேஸ்வரி. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். செம்பொனடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை யாரை ஞாஞரை மணி அரை மணியோடு மொழி திகழை வடமாட என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். குழந்தையின் தலை ஐந்து டு ஆறு மாதங்களில் மென்மையாக அசையும் பருவம் செங்கீரை பருவம். குழந்தை தன் இருகை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து முகமசைந்து ஆடும் பருவம் செங்கீரை பருவம். அணிகலன்கள் வந்து சிலம்பு, கிண்கிணி இதெல்லாம் காலில் போட்டுக்கிற அணிகலன். அரைஞான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குண்டலம் குழைலாம் காதில் அணிகிறது, சூழி வந்து தலையில் அணிவது. சிற்றிலக்கியம் தொண்ணூற்றி ஆறு வகைப்படும். இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவது பிள்ளைத்தமிழ். பாட்டுடை தலைவரின் செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவது பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் பத்து பருவம் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல்கள் வீதம் என எத்தனை பாடல்களால் பாடப்பெறும்னா நூறு பாடல்களால் பாடப்பெறும். பிள்ளைத்தமிழ் ரெண்டு வகைப்படும். ஒன்று ஆண்பார் பிள்ளைத்தமிழ், இன்னொன்று பெண்பார் பிள்ளைத்தமிழ். குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர் குமரகுருபரர். குமரகுருபரர் இயற்றிய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை. பிள்ளைத்தமிழில் இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு பருவங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கும். பிள்ளைத்தமிழில் இடம்பெறக்கூடிய பருவங்களில் ரெண்டு பாலருக்கும் பொதுவான பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதில் ஆண்பார் பிள்ளை தமிழினுடைய லாஸ்ட்டாக வர அந்த மூணு பருவங்கள் என்ன? சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இதுவே பெண்பார் பிள்ளை தமிழாக இருந்தால் கழங்கு, அம்மானை, ஊசல்னு வரும். சேயுடன் மகிழ்ந்து குழாவும் தாய் போன்ற பதினேழாம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் எங்கே உள்ளது? சிதம்பரத்தில் உள்ளது. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? பாலகாண்டம். தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவள் பொய்கை தோறும் புதமணற்றடங்கே டோறும் புதமணற்றடங்கெதோறும் என்ற பாடலின் ஆசிரியர் கம்பர்.
ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாயும் ஆறு சரயு ஆறு. கம்பராமாயணத்தில் நாட்டு படலம் எந்த காண்டத்தில் அமைந்திருக்குன்னா பாலகாண்டம். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டர்கள் முழவினேங்க குவளைகள் விழித்து நோக்க என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். வன்மையில்லையோர் வறுமையின்மையால் திண்மையில்லை செருணரின்மையால் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் கங்கை படி கங்கை படலம் எந்த காண்டத்தில் அமைந்திருக்கு? அயோத்தியா காண்டத்தில் இருக்குது. மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் இதுவும் கம்பராமாயணம் தான். ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவு கொண்டவன் ராமன். கம்பராமாயணத்தில் கங்கை கான் படலம் எந்த காண்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னா அயோத்தியா காண்டம். கங்கை படலம் அயோத்தியா காண்டம். கங்கை கான் படலமும் அயோத்தியா காண்டம் தான். ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்ற பாடலை பாடியவர் பாரதியார். ஏழமை வேடன் இறந்திலன் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் கும்பகர்ணன் வதைப்படலம் இந்த எந்த காண்டத்தில் அமைந்திருக்கு? கும்பகர்ணன் வதைப்படலம் யுத்த காண்டத்தில் அமைந்திருக்கு. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது என்று காண் எழுந்திராய் எழுந்திராய் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்திற்கு இட்ட பெயர் ராமவதாரம். கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குன்னா ஆறு காண்டங்கள் இருக்குது. கம்பராமாயண பாடல்கள் சந்தநயம் மிக்கவை. கம்பரினுடைய சிறப்பு பெயர்கள்: கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். கம்பர் சோழ நாட்டு திருவழுந்தூர் ஊரை சார்ந்தவர். கம்பரை ஆதரித்த வள்ளல் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். கம்பர் இயற்றிய நூல்கள் சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது. பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் சா. கந்தசாமி. பாய்ச்சல் என்னும் சிறுகதை எச்சிறுகதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? தங்கையின் மீது நான்கு கண்கள். இந்த சிறுகதை தொகுப்புலேருந்து தான் பாய்ச்சல்ன்றதை எடுத்திருப்பாங்க. சா. கந்தசாமி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சா. கந்தசாமி நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையை சேர்ந்தவர். சா. கந்தசாமிக்கு எழுத்துலகில் புகழை பெற்று தந்த புதினம் சாயாவனம். சா. கந்தசாமி எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா விசாரணை கமிஷன். சா. கந்தசாமி எந்த குறும்படத்திற்கு அனைத்துலக விருதை பெற்றார்? சுடுமண் சிலைகள். சா. கந்தசாமி எத்தனைக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுத்துக்களையும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியிருக்காருன்னு பார்த்தோன்னா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காரு. அதே போல் பதினோருக்கும் மேற்பட்ட புதினங்களை எழுதியிருக்காரு.
சா. கந்தசாமி எழுதிய புதினங்களில் சில: தொலைந்து போனவர் தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி. ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம், ஊர்காண் காதையில் இருக்குது. நொண்டி என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தொண்டி. தொண்டி ராமநாதபுரத்தில் இருக்குது. தமிழர் வாழ்வியலை அகம் புறம் என வகுத்தார்கள். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அன்பின் ஐந்திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நிலமும் பொழுதும் முதற்பொருள். ஒரு நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவற்றையெல்லாம் குறிப்பது கருப்பொருள். பொறுத்துக. ஐவகை நிலங்கள். குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். பொழுதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பெரும்பொழுது, இன்னொன்று சிறுபொழுது. ஒரு ஆண்டினுடைய ஆறு கூறுகள் அப்படின்னு பார்க்குறப்ப பெரும்பொழுது, ஒரு நாளினுடைய ஆறு கூறுகள்னு பார்க்குறப்ப சிறு பொழுதுன்னு சொல்லுவோம். பொறுத்துங்க. பெரும்பொழுது பாருங்கள், கார்காலம் ஆவணி புரட்டாசியில் வரும். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. இப்போ நம்ம எந்த காலத்தில் இருக்கோம்? கார்காலம் ஆவணி புரட்டாசி. பொறுத்துக. சிறுபொழுது காலையில் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் காலையிலன்னு சொல்லுவோம். நண்பகல்னா காலை பத்துலேருந்து ரெண்டு வரைக்கும். எல்பாடுனா பிற்பகல் இரண்டு முதல் ஆறு வரை. மாலை மாலை ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும். யாமம்ன்றது இரவு பத்துலேருந்து ரெண்டு வரைக்கும். வைகறை இரவு ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும். அதனால தான் வைகறை துயிர் துயிலெழுன்னு சொல்லுவாங்க. ஏற்பாடு என்பதன் பொருள் எல்னா ஞாயிறு, பாடுனா மறையும் நேரம். எல்பாடு, எல் கூட்டல் பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடை பிரித்து எழுதணும். குறிஞ்சி குளிர்காலம் பனிக்காலம், முல்லை கார்காலம், மருதம் ஆறு பெரும்பொழுதுகள், நெய்தல் ஆறு பெரும்பொழுதுகள், பாலை இளவேனில் முதுவேனில் பின்பனி. சிறுபொழுது குறிஞ்சிக்கு யாமம், முல்லை மாலை, மருதம் வைகறை, நெய்தல் ஏற்பாடு, பாலை நண்பல் நண்பகல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். ஒயிலாட்டத்தில் ரெண்டு வரிசையில் நின்று ஆடுறாங்க. இத்தொடரினுடைய செயற்பாட்டு வினை ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? தளர பிணைத்தால். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா: கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? அங்கு வறுமை இல்லாததால் கொடை இல்லை. சிறு நண்டு மணல் மீது படமொன்று கீறும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் மகாகவி, இலங்கை. ஓர் எழுவாயோ பல எழுவாய்களோ இருந்து ஒரு பயனிலையை கொண்டு அமையும் தொடர் தனிச்சொற்றொடர். தனிச்சொற்றொடருக்கு எடுத்துக்காட்டு: மேரு மேரி பேருந்திற்காக காத்திருந்தார். மேரியும் கனகாவும் பேருந்தில் ஏறினர். ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு முடியும் தொடர் தொடர் சொற்றொடர். தொடர் சொற்றொடருக்கு எடுத்துக்காட்டு: இனிய நிலா பேச்சு போட்டியில் பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டிச் சென்றார். அன்வர் அரங்கத்திற்கு வந்து நாடகம் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். ஒரு தொடரில் கருத்து முழுமை பெற்ற ஒரு முதன்மை தொடரும் கருத்து முழுமை பெறாத துணை தொடர்களும் கலந்து வருவது கலவைச் சொற்றொடர். ஒரு தொடரில் கருத்து முழுமை பெற்ற ஒரு முதன்மை தொடரும் கருத்து முழுமை பெறாத துணை தொடர்களும் கலந்து வர்றது கலவை சொற்றொடர். கலவை சொற்றொடருக்கு எடுத்துக்காட்டு: மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தாலும் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். அறிவை விரிவு செய்யல மூணு நூல்கள்: தேன்மழை சுரதா, திருக்குறள் நீதி இலக்கியம் க த திருநாவுக்கரசு, நாட்டார் கலைகள் அ க பெருமான். அமைச்சர் ஒரு செயலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கூறுறாரு? தேவையான கருவி, ஏற்ற காலம், செயல்ல தன்மை. இந்த ஐந்தும் சிறப்பாக அமைந்தவரே எந்த அமைச்சர்னு சொல்கிறாங்க? மன வலிமை மிகுந்தவர், குடிகளை காத்தல். இந்த அஞ்சு விஷயம் சிறப்பாக அமைந்தவர் தான் அமைச்சர்னு சொல்லுவாங்க. மன வலிமை, குடிகளை காத்தல், ஆட்சி முறைகளை கற்றல், நூல்களை கற்றல், விடாமுயற்சி. இயற்கையான நுண்ணறிவு நூலறிவு உடைய அமைச்சர்களுக்கு முன் எந்த நுட்பமான சூழ்ச்சியும் நிற்க இயலாது. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி சொற்பொருள் பின்வருநிலை அணி. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தணிக்கைதொன்றுண்டாகச் செய்வான் வினை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. பகைவரை வெல்லும் கூர்மை கூர்மையான ஆயுதம் எது? பொருள் ஈட்டல். எந்த இரண்டையும் இடைவிடாமல் பின்பற்றுபவரின் குடி உயர்ந்து ஓங்கும்? விடாமுயற்சி, சிறந்த அறிவாற்றல். இன்மையின் இன்னாத இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாது எது என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி சொற்பொருள் பின் வருநிலை அணி. ஒருவருக்கு வறுமையை போன்று துன்பம் தருவது எது? அது வறுமைதான். மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. தேவர் அணியர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி வஞ்சப் புகழ்ச்சி அணி. சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. பண்டி வயிறு அசும்பிய ஒளி வீசுகின்றன முச்சி தலை உச்சி கொண்டை குண்டலமும் குழைக்காதும் என் உம்மை ஆடுக வியங்கோள் வினைமுற்று.
பாலகாண்டம் ஆற்று படலம் நாட்டு படலம். அயோத்தியா காண்டம் கங்கை படலம் கங்கை கான் படலம். யுத்த காண்டம் கும்பகருணன் வதை படலம். தனிச் சொற்றொடர்களை கலவை சொற்றொடராக மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்தது கயல்விழி கதவை திறந்தார். அவை அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். தொடர் சொற்றொடராக மாற்றுக. இன்னாசிரியர் புத்தகங்களை வரிசைப்படுத்தினார். அவற்றை புத்தக அம்சங்களில் அடுக்கி வைத்தார். புத்தகங்களை கேட்டவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். இன்னாசிரியர் புத்தகங்களை வரிசைப்படுத்தி புத்தக அடுக்கங்களில் அடுக்கி புத்தகங்களை கேட்டவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். தனிச்சொற்றொடர்களாக மாற்றுக. ஒயிலாட்டத்தில் குழுவினர் ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டி கொண்டு காலில் சலங்கை அணிந்து கொண்டு கையில் ஒரு சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஆடுவர். ஒயிலாட்டம் குழுவினர் ஒரே நிற துணியை முண்டாசு போல் வந்து கட்டிக்குவாங்க. காலில் சலங்கையும் போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் கையில் ஒரு சிறு துணியை வச்சுட்டு இசைக்கு ஏற்ற மாதிரி வீசி ஆடுவாங்க. கலவை சொற்றொடராக மாற்றுக. கூத்து கலைஞர் பாடத் தொடங்கினார். கூடியிருந்த மக்கள் அமைதியாயினர். கூத்து கலைஞர் பாடத் தொடங்கியதால் கூடியிருந்த மக்கள் அமைதியாயினர். தனிச்சொற்றொடர்களாக மாற்றுக. ஓடிக்கொண்டிருந்த மின்விசிறி சட்டென நின்றவுடன் அறையில் உள்ளவர்கள் பேச்சு தடைப்பட்டது. ஓடிக்கொண்டிருந்த மின்விசிறி சட்டென நின்றது. அதனால் அறையில் உள்ளவர்களின் பேச்சு தடைப்பெற்றது. லாஸ்ட்டாக வந்து கலைச்சொற்களை பார்த்துருவோம். ஏஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், முருகியல். டெர்மினாலஜி கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள். மித் தொன்மம். ஸோ இதில் வந்து நம்ம இயல் ஆறில் உள்ள எல்லாமே வந்து கவர் பண்ணியிருப்போம். லெசனு, செய்யுள், அதுக்கப்புறம் வந்து இலக்கணம் எல்லாமே வந்து கவர் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இயல் ஏழு வந்து ரிவிஷன் பார்க்கணும். ஸோ அது வந்து நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இயல் ஆறு நீங்கள் ஒரு டைம் புக்கை கூட எடுத்து வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் இதை கேட்கலாம். அப்படி இல்லைன்னா புக்கை பார்த்துட்டே கூட இதை நீங்கள் லிசன் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் அப்படியே சென்டென்ஸாக படிக்கிறது கொஷின் கொஷினாக கேட்டு ஆன்சர் வரும். அதே தான். Thank you.